தர்ம யுகமாக்கி தாரணியை ஆள்வதற்கு கர்ம கலியில் கடவுளார் வந்த கதை. நமக்குள் இருக்கும் அற்புதமான தெய்வீக சக்தியை ஐயா வைகுண்ட பரம்பொருளை நோக்கி பக்தியோடு மனதை ஒருநிலைப்படுத்தி தியானித்து ஆன்மாவை விழிப்படைய செய்வதே ayyavazhi ஆகும். ஐயா கூறும் ஆன்மீகம் நான்கு வகையான தன்மைகளை பெற்றுள்ளன. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்பவையாகும். இவையே இறைவனை அடையும் உபாயமாகும். உபாயம் என்றால் ஞான அறிவோடு தெய்வ ரகசியங்களை அறிந்து அவருடைய வழியில் நடக்கின்ற வழிமுறை என்று கூறலாம். சரியை என்பது பக்தியோடு வணங்குவது. கிரியை என்பது தனக்குள் தேடுவது. யோகம் என்பது பயிற்சிகள் மூலம் மனதை ஒருநிலைப்படுத்துவது. ஞானம் என்பது ஆகமச் செய்திகளை ஆராய்ந்து அறிவது.